Cinereporters viewers அனைவருக்கும் வணக்கம். அட, நம்ம இளையராஜா இருக்கிறார் பாருங்க, அவர் மாதிரி பாட்டு இசையமைக்க முடியாதுன்னு இந்த உலகத்துக்கே தெரியுங்க. அதாவது காதல் பாட்டுலேருந்து சோக பாட்டுலேருந்து ஒரு ஜாலியான பாட்டு, குத்துப்பாட்டு, இப்படி எல்லா விதமான இசையிலையும் பின்னி எடுக்கக்கூடிய நம்ம இளையராஜா இருக்கிறார் பாருங்க. அவருக்கு ஏராளமான ரசிகர்கள் இந்தியா முழுசு இல்லைங்க, உலகம் முழுசு இருக்கு. தமிழ் ஆடியன்ஸ் மட்டும் இல்லாமல் அவருக்கு மொழியை கடந்து ஏராளமான ரசிகர்கள் இருந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இப்படி இருக்கிற நேரத்தில் நம்ம இளையராஜா பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தா இருக்கட்டும், கமலஹாசனா இருக்கட்டும், அஜித் குமாரா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், இவங்களுக்கு எல்லாத்துக்கும் அவங்களுடைய படங்கள்ல இசையமைச்சு அந்த பாடல்கள் வந்து நிறைய அளவுல பேசப்படுற மாதிரி அவர் இசையமைச்சு கொடுத்துருக்கிறாரு. இதை கூட நம்ம ரஜினிகாந்த் வந்து ஒரு மேடையில் சொல்லியிருப்பார், நீங்கள் கமலஹாசன் பாட்டுக்கு கொடுக்குற அளவுக்கு படத்துக்கு கொடுக்குற முக்கியத்துவம் கூட எனக்கு கொடுக்கறதில்ல, அவருக்கு நீங்கள் தனியாக ஒரு மியூசிக் போடுவீங்க, எனக்குன்னு ஒரு தனியாக ஒரு மியூசிக் போடுவீங்கன்னு சொல்லி அவருடைய குறைய கூட ஒரு மேடையில் வந்து பேசியிருப்பாங்க. அப்போ இளையராஜா சொல்லுவார், அட கமலஹாசன் கூட இப்படி தாங்க சொல்லுவாங்க, நீங்கள் ரஜினிக்கு மட்டும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணி கொடுக்குறீங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க, ரெண்டு பேரும் இப்படி மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு மேடையில் ரஜினி சொன்னதுக்கு சளைக்காமல் சிரிச்சுக்கிட்டே பதில் சொன்ன நம்ம இளையராஜாவோட உண்மையான குணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் ரொம்ப கோவக்காரராங்க. பொசுக்கு பொசுக்கு பொசுக்குன்னு கோவம் வந்துருமா அந்த மனுஷனுக்கு. அதாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனசில் எதையுமே மறைக்க மாட்டாராம். மனசில் பட்டதை டக்கு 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 டக்குன்னு சொல்லிக்கிட்டு அவர் எப்படி அவர் ஹார்மோனியத்தில் தான் இசை வந்து கட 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 கடன்னு வெளியில் வருமோ அதே மாதிரி அவர் மனசில் இருக்கிற கோபம் வார்த்தைகள்ல டக்கு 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 டக்குன்னு வெளியில் வந்துடும். இப்படி இருக்கிற நேரத்தில் இளையராஜா அவருடைய ஆரம்பத்து காலத்தில் வந்து அவர் கூடவே இருந்துட்டு இருந்தது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம கங்கை அமரன் தாங்க. அடா, அவரும் பாட்டில் எழுதுவார், அவரும் இசையமைப்பாளர் தான், படம்லாம் எடுத்திருக்கிறாங்க. ஆமாங்க, இந்த கங்கை அமரனோட வேலை என்ன தெரியுமா, இளையராஜா கூடவே இருக்கணுமா. இளையராஜா டக்குன்னு கோவப்பட்டு யார் மேலேயாவது கோவப்பட்டு டென்ஷன் ஆகிட்டாருன்னா இளையராஜாவை கூல் பண்ணுறதா இவங்களுக்கு வேலையா. இப்படி இருக்கிற நேரத்தில் மத்தியான சாப்பாடு வந்து இவங்க எல்லாத்துக்கும் வீட்டிலேருந்து தான் வருமா. ஒரு நாள் வந்து ஒரு படத்துக்கு மியூசிக் வந்து கம்போஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் இளையராஜா ஏதோ கோவத்தில் இருந்திருக்கிறார். அப்போ சாப்பாடை கொண்டு வந்து கொடுத்து நம்ம மூணு பேரும் தான் டெய்லி சாப்பிடுவோம், அதே மாதிரி இன்றைக்கி சாப்பிடுவோமா அண்ணே அப்படின்னு கேட்கறதுக்கு, நீங்கள்லாம் போய் உங்கள் வேலையை பாருங்க, தனியாக உட்காந்து சாப்பிட்டா தான் உடம்புல ஒட்டும், நீ இங்கேருந்து வெளியே போ அப்படின்னு சொல்லி கோவமாக திட்டி விட்டாராம் இளையராஜா. அட சொன்னது அண்ணன் தானங்க அப்படின்னு நினச்சிட்டு விட்டுருந்துருக்கலாம் நம்ம கங்கை அமரன். அது இப்படி செய்யாமல் அவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கட்ட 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 கட்டன்னு போய் எந்திரிச்சு நின்று ஒரு பேப்பரும் பேனாவையும் எடுத்து போட்டாரு பாருங்க ஒரு பாட்டு. ஆண் என்ன பெண் என்ன நீ என்ன நான் என்ன அப்படின்னு ஒரு பாருங்க தர்மதுரையில் அந்த பாட்டு வந்து அந்த சுச்சுவேஷன் அவர் எழுதினாராம். அண்ணனுக்கும் தம்பிக்கு நடந்த ஒரு அந்த சண்டையை வச்சுட்டு மனசு நொந்து போயிருந்த கங்கை அமரன் இந்த பாட்டை எழுதினாருன்னு அவரே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறாரு. அவர் கோவத்தினால நம்ம சமுதாயத்துக்கு எவ்வளோ பெரிய மெசேஜ் கிடைச்சது பார்த்தீங்களா? எல்லாரும் சமந்தான், எல்லாரும் ஒரே இனம் தான், யாரும் யார் மேலே கோவப்பட்டு யாரையும் ஒதுக்காதீங்க அப்படின்னு ஒரு அருமையான பாட்டு கிடைச்சதுக்கு காரணம் கங்கை அமரன் நினச்சிக்கிட்டு இருந்தா இளையராஜாவுடைய கோபம்தான்.